நார்மலாகவே உருளைக்கிழங்கு வச்சு நம்ம வந்து நிறைய விதமான ஸ்நாக்ஸ் பண்ணலாம். அப்படி நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணாலும் சீக்கிரமாகவே வந்து அந்த உருளைக்கிழங்குக்கு கிறிஸ்பினஸ் வந்து போயிடும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்பினஸ் ரொம்ப நேரத்துக்கு போகாமே இருக்கும். உங்களுக்கு இது நல்லா வந்து டி- கொஞ்சம் டிசைனாகவும் இந்த மாதிரி கொஞ்சம் அழகாகவும் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து உருளைக்கிழங்கு ஒரு அளவு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை நல்லா வெட்டிட்டு நம்ம நார்மலாக பாயில் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பாயில் பண்ணி நல்லா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமே நல்லா பாயில் பண்ணிட்டு அந்த ஸ்கின் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. ரிமூவ் பண்ணிட்டு இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி நல்லா மாற்றிக்கோங்க. பாத்திரத்தில் ஃபுல்லாக மாற்றிட்டு அதுக்கப்புறமேல் நார்மலாக இந்த மாதிரி கையாலேயே நல்லா வந்து மசிச்சு மசிச்சு விட்டுருங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மசிச்சு விட ஆரம்பிங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப சுடும். அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேல் மசிச்சு விட்டுருங்க. கொஞ்சம் மாவு மாதிரி லெவலுக்கு வர அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க. நல்லா கையில் எடுத்து இந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா மாவு மாதிரி லெவலுக்கு வந்திருக்கும். இந்த டைமில் வந்து கார்ன்ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு, ரெண்டு ஸ்பூன்றது டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு ஸ்பூன், அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமேலு Pepper powder வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உப்பை பொறுத்த வரைக்கும் தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு நல்லா வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து உருளைக்கிழங்கு அளவு பொறுத்து தான் கொத்தமல்லி, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொத்தமல்லி லெவலில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி வந்து எந்த இதுலேயும் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிடாதீங்க, நமக்கு வந்து அந்த ஸ்நாக்ஸ் வந்து சரியாக வராது. அந்த உருளைக்கிழங்குலேயே நம்ம வேக வச்சுருக்கோம்ல, அதிலே தண்ணி இருக்கும். அதிலே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி லெவல் வந்ததுக்கப்புறமேலு உங்களுக்கு கலருக்கு வந்து காஷ்மீரி சில்லி வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. கலருக்காக தான் நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வேணான்னா அதை இக்னோர் பண்ணிக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உருண்டை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா நார்மலாக நம்ம வந்து லெமன் சைஸ் அளவு வந்து இந்த மாதிரி உருண்டை வந்து எடுத்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டு எடுங்க, இல்லைனா வந்து ஒட்டும். அதனால் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு உருண்டை லெவல் ரோல் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதே மாதிரி லெவலுக்கு மற்றதும் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி பண்ணிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுட்டு இதுக்கு வந்து டிசைன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூனோட பேக் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு அந்த ஷேப்புக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் ஆயில் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கை வந்து அப்படியே வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் எவ்வளோ நேரம் வச்சு பண்ணோன்னா கீழேயும் மேலேயும் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு கலர் மாறும் பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு நல்லா மாறினதுக்கப்புறமேலு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமேலு நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிங்க. சிம்மில் வச்சு பண்ணும்போது கீ உள்ளே இருக்கிறதும் நல்லா வந்து வெந்துடும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் கலர் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வந்ததுக்கப்புறமேலு நீங்கள் வந்து பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி மற்ற பீஸையும் போட்டுட்டு அதே மாதிரி லெவல் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்கூல்லேருந்து பசங்க வந்தாலும் சரி, அதே சமயம் வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்தாலும் சரி, இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வச்சு நம்ம வந்து சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்க மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. எப்போவுமே பஜ்ஜி வடை அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி டிசைனாக பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.